வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி பாருங்கள் ஃபுல்லாகவே ட்ராவலில் தான் பார்க்க போகிறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு லீவு. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நிறைய வேலை இருந்தது. ஏன்னா போயிட்டு நிறைய வேலை முடிக்க வேண்டியதெல்லாம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வா நான் கூட்டின்னு போகிறேன், இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கிறேன். நானும் என் தங்கச்சியாக தான் போகிறதா இருந்துச்சு வண்டியில். ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்றைக்கி நான் வீட்டில் தான் இருக்கிறேன், வா நானே வரேன், என்னென்ன வேலை முடிக்கணுமோ முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அதோட நானும் தாண்டா சான்ஸுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் வேலூருக்கு தான். வேலூரில் போயிட்டு பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போய் பேக் இறக்கிட்டேன். அதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கலை நான். ஏன்னா வந்து சரி அவங்க அதெல்லாம் காமிக்கலாமான்னு தெரியல. அதனால் பேக் இறக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து லோன் கட்டியாச்சு. ரெண்டு வேலை முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்து வேலூர் போகிறேன். வேலூர் என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே வந்து நான் வந்து நகை சீட்டு போட்டிருக்கேங்க. சிறு சேமிப்பு மாதிரி. ஏன்னா எனக்கும் எங்கள் பாப்பாக்குங்களுக்கும் போட்டிருக்கேன். இது வந்து எத்தனை பேர் கடைப்பிடிப்பீங்கன்னு தெரியாது. ஏன்னா எனக்கும் ரெண்டு பொம்பளை பசங்க இருக்குது. அதனால் வந்து என்னால் முடிஞ்சது வருஷத்துக்கு ஒரு நகை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சிறு சேமிப்பு மாதிரி போடுவாங்க எப்பயுமே. அதுதான் வந்து இப்போ கட்ட போகிறேன். எனக்கும் இன்னும் 2 மாதத்தில் முடிய போகுதுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்ன நகை எடுக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அதுதான் அதை கட்டுறதுக்கு அவசரம் போயின்னு இருக்கேன். இங்கே பாருங்கள், கோட்டை தான். இங்கே வந்து புக்கு கலைஞர் வந்து கலைஞர் புக்கு கண்காட்சி நிலையம்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது வந்து முடிஞ்சிச்சு, அதனால் எடுக்கிறாங்க. 10 நாளோ என்னவோ போட்டிருந்தாங்கங்க அந்த மைதானத்தில், அந்த கோட்டையாண்ட. அது வந்து எடுத்துன்னு இருக்காங்க. அதை தான் சரி உங்ககிட்ட அப்படியே காமிக்கலாமேன்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா நான் போயிருந்தால் காமிச்சிருப்பேன், நாங்கள் போகல. அதனால் தொலைவாக இருந்து மட்டும் காமிச்சேன். அதுமாதிரி கோட்டை கோயிலெலாம் தாண்டி தாங்க போயின்னு இருக்கோம். நம்ம இப்போ எங்கே போகிறோம் நீங்களே கண்டுபிடிப்பீங்க. வேலூரில் வந்து ஆர்த்தி ஜுவல்லர்ஸ் தாங்க. இங்கே பாருங்கள், வேட்டில் நான் வந்து ரொம்ப நாளாகவே வேலூரில் வந்து நகை பண்டுன்னு போட்டு, நான் கல்யாணம் ஆகிட்டு கொஞ்சம் நாள்லேருந்தே போட்டுன்னு இருக்கேன். அது எங்கே எடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆர்த்தியில் மட்டும்தான் போடுவேன். எனக்கு அங்கே செட் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து நாங்கள் நகை பண்டு போட்டு இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு நகை என்னால் முடிஞ்ச சின்ன நகை எடுத்து வைப்பேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பொம்பளை பசங்க இருக்காங்கன்னா சிறு சேமிப்பு மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரேடியாக போயிட்டு கொடுத்து எடுக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்கிறேன், நான் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் சிறு சேமிப்பு மாதிரி நான் போட்டுன்னு இருக்கேன். நம்மளால் முடிஞ்சது இப்போத்துலேருந்தே சேர்க்கலாம். அதுக்கப்புறமா அது பெருசாக நம்ம எப்போ முடியுதோ அப்போ எடுத்துக்கலாங்க. அதனால தான் இங்கே பாருங்கள், இங்கே தான் நான் எடுக்கிறது எப்பயுமே வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். இப்போ பஸ் ஸ்டாண்ட்லாம் கூட காமிச்சிருப்பேன் நான். பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அங்கேயும் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கேயே வண்டியிலே இருந்தாங்க. நான் மட்டும் போயிட்டு கட்டிட்டு வந்துட்டேங்க. கட்டிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீட்டுக்குலாம் கொஞ்சம் லைட்லாம் வாங்கணுங்க. அதனால் வந்து ஹோல்சேல் கடைங்க, அங்கே போயிட்டு உள்ளே போயிருந்தாங்க. நான் அதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு இங்கே பாருங்கள் ட்ரெஸ்ஸுங்களாம் அழகாக இருந்துச்சு, அதனால் காமிச்சேன். நெக்ஸ்ட்டு எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட போன டைமே நான் சொல்லியிருப்பேன், செக்கு எண்ணெய் வந்து 5 லிட்ரு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்கன்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்ன கூட்டின்னு போனாங்க. அதனால் உங்ககிட்ட காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள், அப்படியே செக்கு அங்கேயே ஆடி கொடுக்குறாங்க. இந்த டைம் வந்து நாங்கள் 2 லிட்ரு தான் வாங்கினோம், 5 லிட்ரு வாங்கலை. ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம் சொல்கிறதுனால. ஏன்னா இன்றைக்கி நிறைய செலவு பண்ணிட்டோம். அதனால் இப்போதைக்கு 2 லிட்ரு போதும், அடுத்த வாரம் எங்கள் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னதுனால நான் வந்துட்டோங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேருந்து நம்ம போலூர் போகிற சைடுங்க. அதான் இது என்ன சொல்லுவாங்க, அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியிலே கனியம்பாடிக்கு முன்னாடி. இது வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அங்கே தான் நாங்கள் போயிட்டு வாங்கினோம். நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வாங்குங்க. நிஜமாலுமே சொல்கிறேங்க, ஒரிஜினலாக இருக்குது. நம்ம எதிர்வே அப்படியே செக் ஆடி கொடுக்குறாங்க. அங்கே பாருங்கள் கோவில், மாலை போட்டுங்கிறவங்களாம் வந்து அங்கேயே சமையல் செஞ்சு சாப்பிட்டாங்கங்க. அது வந்து உங்ககிட்டே காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சொல்லுவாங்க. அங்கே ஒரு இந்த வீடு இருக்குது பாருங்களேன், டபுள் அப்சர் வீடு, அது வந்து பேய் பங்களான்னுவாங்க. அந்த வீட்டில் வந்து யாருமே வாடகைக்கு வர மாட்டாங்க. ஏன்னா தெரியல, பேய் உண்மையாலுமே அங்கே யாரோ தூக்கு மாட்டின்னு செத்துட்டாங்கன்னா தெரியல எனக்கு. அதை சொல்லிட்டு வந்தேன் எங்கள் வீட்டுக்காரர்களே, என்னப்பா பேய் பங்களா பக்கத்துலேயே கோவில் இருக்குது அப்படின்னு. நானும் ஃபஸ்ட் டைமுங்க அங்கே போகிறது. சரி உங்கள்கிட்ட அப்படியே காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட காமிச்சேன். அங்கே பாருங்க, நிஜமாலுமே சொல்கிறேங்க, இங்கே இருக்கிறவங்க நீங்கள் யாராவது இருக்கீங்கனாக்கா நீங்கள் போயிட்டு வாங்கிக்கோங்க. நிஜமாலுமே என்ன நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். மற்ற இடத்துல வாங்கினதுக்கும் எனக்கு இங்கே வாங்கினதுக்கும் எனக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. இங்கே வந்து ஒரிஜினலாக கல்லாணில் நான் அங்கேயே பார்த்தேன், கலக்கா கொட்டி அங்கே புண்ணாக்கெலாம் பார்த்தீங்களா வாரின்னு இருக்காங்க. அங்கேயே தான் இது பண்ணின்னு. ஏன்னா இந்த டைம் என்கிட்ட காமிச்சிட்டா தான் நான் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்குவேன் நானே. அதனால தான் நெக்ஸ்ட் பாருங்கள், இதுதாங்க எங்கள் ஊரில் வந்து அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லுவோங்க. பாருங்கள், யாருக்கும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு 2 டெலிவரியுமே இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ஆச்சு. 2 பாப்பாவுமே பெரிய ஆப்ரேஷன். என் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தைரியமாக போய் நான் வெற்றிகரமாக பண்ணின்னு வந்தேன். ஒரு சிலர்லாம் பயப்படுவாங்க, ஆனால் நான் அப்படிலாம் பயப்படல. எதுவாக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் நான் எது நடக்கிறது தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக போயிட்டு 2 பெரிய ஆப்ரேஷனு பண்ணின்னு தான் வந்தேங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். நெக்ஸ்ட்டு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்பயுமே வாங்குகிற சிக்கன் கடைக்கு போயாச்சு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்காங்க, விடுவாங்களா, சிக்கன் செஞ்சு கொடுத்தே ஆகணுன்னாங்க. ஆனால் நான் செய்யலைங்க அந்த டைம், அதனால தான் நான் வீடியோ போடல. எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சாங்க. நான் போயிட்டு இவ்வளோ தொலைவு சுற்றிட்டு வந்துட்டு கம்முன்னு ஒரு போய் வந்து ஜூஸு அங்கேயும் கரும்பு ஜூஸ் குடிச்சாச்சு. அப்புறமா 6 லிட்டரு 7 அப் வாங்கி அதையும் குடிச்சிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டேன். அதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் இன்றைக்கி செஞ்சாங்க. நல்லா டேஸ்ட்டாக தாங்க, நிஜமாலுமே செம்மையாக செஞ்சுருந்தாங்க. என்னை விடவே நல்லா செஞ்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், இங்கே தான் நாங்கள் ரெகுலராக சிக்கன் வாங்குகிற இடம். இங்கே ஏன் வாங்குறோன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷாக தருவாங்க. அப்படியே நம்ம வேணும்னா கூட உயிரோடு போட்டு அப்படியே க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே வாங்குவோம். உங்களுக்கும் இந்த மாதிரி நான் போகிற இடம்லாம் காமிக்கிறேங்க. நீங்கள் யாராவது உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா நீங்களும் போய் வாங்குங்க. ஏன்னா தைரியமாக நான் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் 13 14 வருஷமாக நான் இந்த ஏரியாவில் வந்து எல்லா இடத்துலையுமே ட்ரை பண்ணி பார்த்தா எது எது எங்கே அங்கே பெஸ்ட்டாக கிடைக்குமோ நான் அங்கே மட்டும் தான் போவேன். மற்றபடி எல்லா இடத்துலையுமே நான் போய் வாங்க மாட்டேங்க. அதனால தான் உங்ககிட்டே ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டுங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இந்த வண்டியில் பாருங்கள், பழம்லாம் விலை கம்மியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக நான் பண்ண ட்ராவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.